இந்த வீடியோ சூப்பரான வீடியோ, கார் ஆண்ட்ராய்டு ஆடியோ. இதுக்கு முன்னாடி நம்ம ஃபிட் பண்ண எல்லா ஆண்ட்ராய்டை விட சூப்பரான ஒரு ஆண்ட்ராய்டு ஆடியோ தான் இதை சொல்லுவேன். இப்போ வந்திருக்கக்கூடிய ஜெம்ஸ்டோன் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து வந்திருக்கு. இந்த ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் ஒரு பெரிய ஸ்க்ரீன், பிக் ஸ்க்ரீன்னு சொல்லலாம், ஒரு பெரிய டிவின்னு சொல்லலாம். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா படம் பார்க்கறதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா கீழே அந்த செட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பியன் லைட் டிசைனில் வருது. ஆம்பியன் லைட் வந்து நிறைய பேர் காருக்கு ஃபிட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்த செட்டு கூட பார்த்தீங்கன்னா ஆம்பியன் லைட்டு செட்டிலே வந்துடுது. அதுவும் நயன் கலரில் ஒர்க் ஆகுது, மல்டி கலரும் வந்துடுது. இனி ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த செட்லேயே மொபைல் ஹோல்டரும் வந்துடுது. செட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஸ்லாட் இருக்குது, அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதில் வந்து மொபைல் ஹோல்டர், நீங்கள் மொபைல் வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். ஆனால் அது யாரும் பண்ணாதீங்க, அது அந்தளவுக்கு சேஃபாக இருக்காது. செட்லேருந்து ஒரு ஸ்லாட் வருதுன்னா அப்போ எந்த குவாலிட்டி இருக்குன்னா வெயிட்டு அதிகமாக வைக்கும்போது அது கண்டிப்பாக வந்து அது கம்ப்ளைண்ட் வரும், அது உடஞ்சிரும். அதனால அதை நம்ம பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு லெவன் இன்ச்சு, அந்த செட்டை நம்ம அளந்தே பார்த்தோம், ஒரு லெவன் இன்ச்சு இருக்குது. இது நம்ம ஒரு காருக்கு ஃபிட்டும் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவும் நீங்கள் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா டென் இன்ச்சு மாதிரி போட்டிருக்கும். ஆனால் பாக்ஸில் வந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ்னு போட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம செட்டை வெளியே ஒரு டேப் எடுத்து அளந்து பார்க்கும்போது லெவன் இன்ச்சு இருக்குது அந்த செட்டு. இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா டபுள் நாப்பில் நம்ம ஃபிட் பண்ணிட்டு இருந்தோம், டூ கே மாடல் சொல்லிட்டு டபுள் நாப் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக சிங்கிள் நாப் வந்திருக்கு. இது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, ஸ்டைலாகவும் இருக்குது. அந்த நாப்புக்குள்ளேயே லைட் எரியும், அது காரோட லோகோ மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் வால்யூம் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா எல்லா காருக்குமே ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த செட்டோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சார்ஜ் வந்து நீங்கள் செட்டிலே போட்டுக்கலாம். காரில் தனியாக நம்ம சார்ஜர் போட்டுன்னு வச்சுருப்போம். இந்த செட்டில் வந்து ரெண்டு சார்ஜர் போட்டு செட்டிலே கொடுத்துட்றாங்க, அதுவும் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த நான் மொபைல் ஹோல்டர் சொன்னேன்ல, அதோட ஸ்லாட்டு ஒன்று வெளியே வருது பாருங்கள். இதை நம்ம வெளியே எடுத்து அவங்க செட்டுக்குள்ளேயே தனியாக பாக்ஸில் அதுக்குன்னு ஒரு மொபைல் ஹோல்டர் கிட் ஒன்று கொடுத்துட்றாங்க. இதுதான் அது. இதை நம்ம ஃபிட் பண்ணிட்டா மொபைல் வந்து நம்ம அதை ஹோல்டு பண்ணிக்கலாம். ஆனால் அது அந்தளவுக்கு கரெக்டாக இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கிராம் இருக்கும். நல்லா மொபைல் ஹோல்டர் பவுச்சோடு போட்டு வைக்கும்போது குளிமேட்டில் உடம்பு கண்டிப்பாக அந்த ஸ்லாட் வந்து பெண்ட் ஆகும். கீழே வந்து சார்ஜர் போட்டு உங்களுக்கு தெரியும், ரெண்டு சார்ஜர் போட்டுக்கலாம். ஒரு சார்ஜரில் type C to type C ரெண்டு சார்ஜர் நீங்கள் இந்த செட்டில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோடைய டோட்டல் ஒயரிங் கிட்டு, டோட்டல் அதுக்குண்டான தேவையான ஒயரிங் கிட்டு எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஒன் இயர் வாரண்ட்டி வந்துடும் இந்த செட்டுக்கு. செட்டுடைய கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்குது. நேரில் பார்த்தா அதோடைய கிளாரிட்டி உங்களுக்கு தெரியும், பளிச்சுன்னு இருக்குது. அவங்க சொல்கிறாங்க ரெசல்யூஷன் அதிகமாக கொடுத்துருக்கோன்னு சொல்கிறாங்க. சொன்ன மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்குது. படமெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஹெச்டி கேமரா போட்டு ஒரு ஷிஃப்ட்டுக்கு நம்ம வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். இதோடைய கிளாரிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஆம்பியன் லைட் வந்து கீழே தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து க்ரீன் வச்சுருக்கோம் நம்ம. அதுவே உங்களுக்கு பிடிச்ச ப்ளூவு, ரெட்டு இல்லை மல்டி கலர் வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதோடைய யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்குது. டச்சு சென்சிட்டிவெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். செட்டோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபா அந்த பட்ஜெட் வருது. இந்த செட்டு கூட என்னெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா செட்டு செட் ஃபிட் பண்ணுற பேனல், அது ஃபிட் பண்ணக்கூடிய ஃப்ரேமு, ஏஹெச்டி கேமரா வந்துடுது. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு பென்ட்ரைவும் இந்த செட்டு கூட கொடுத்துட்றாங்க. ஒரு ஆம்பியன் லைட்டும் கொடுத்துட்றாங்க. ஆம்பியன் லைட்டு வந்து எந்த செட்டு கூடயுமே யாருமே தர்றதில்லை. இந்த செட்டு கூட ஒரு ஆம்பியன் லைட்னு வந்து நம்ம கொடுத்துருவோம். ஆம்பியன் லைட் வந்து இந்த கார்லேயே நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். டேஷ்போர்டில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். நீங்கள் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த செட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா பில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த செட்டு கூட வந்து செட்டு செட்டு ஃபிட் பண்ணுற panel, A H D camera, pendrive plus ambient லைட்டும் நம்ம கொடுத்துட்றோம். ஆம்பியன் லைட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி நார்மல் ஆம்பியனில் மல்டி கலர் உங்களுக்கு கே ஃபோர் கே த்ரீ அந்த மாதிரி மல்டி கலரில் வந்துடும். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் வந்து மொபைலில் ஆப்பு டவுன்லோடு பண்ணி பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த செட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் ஒரிஜினலாக ஒர்க் ஆகும். ஸ்பீடு பார்த்தீங்கன்னா இந்த லேக் பிரச்சனையெல்லாம் இருக்காது. ஒரிஜினல் ஃபோர் சிக்ஸ்டி ஃபோராக இருக்கிறனால லேகிங்கெல்லாம் எதுவும் இல்லை. பிக்சர் கிளாரிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு பென்ட்ரைவு, ப்ளூடூத்து, எஃப்எம், ஆக்ஸு. நீங்கள் சப்வூஃபர் ஃபிட் பண்ணுற ஐடியா இருக்குது. நீங்கள் செட்டு மாற்றிக்கிட்டீங்க, உங்கள் காரில் நல்ல ஒரு அவுட்புட்டு தேட்டர் மாதிரி வேணும்னாலும் சப்வூஃபரும் நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே எல்லாமே வந்துடுது. ஃபுல் ஆப்ஷன் செட்டு தான் உங்களுக்கு. பார்க்குறக்கும் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இந்த சைடுலேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு அந்த பிக்சர் வந்து உடையிறதே கிடையாது. ரொம்ப தெளிவாக இருக்குது. நம்ம பாட்டு இதில் போட்டு காட்ட முடியாது காப்பிரைட் வரனால. அதனால நேரில் வாங்க, நான் உங்களுக்கு ஆன் பண்ணி வேணாலும் செட்டை காட்டுறேன். எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது பிக்சர் நீங்களே பார்த்து நீங்கள் ஓகே பண்ணி உங்கள் காரில் ஃபிட் பண்ணிக்கங்க. பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம இதை ஃபிட் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. Set, panel, H D camera, ambient light, pendrive எல்லாமே வந்துடும். ஃபுல் செட்டப்பே பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துர்லாம். காருக்கு வந்து நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். ஆம்பியன் லைட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு மல்டி கலர், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள். ஒரு ஒயிட் கலரில் ஒரு நீடில் மட்டும் போயிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவே உங்களுக்கு பிடிச்ச கலர் எது வேணாலும் ஆம்பியன் லைட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். White, blue, red, green, purple, எந்த கலர் உங்களுக்கு ஃபேவரட்டோ அந்த கலரில் ஆம்பியன் லைட்டில் வந்து நீங்கள் ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். இல்லை மல்டி கலரும் வச்சுக்கலாம். கேமரா பார்த்தீங்கன்னா ஏஹெச்டி கேமரா, ஃபிஷ் ஐயில் ஏஹெச்டி சூப்பரான ஒரு கேமரா தான் நம்ம இந்த காரில் போட்டு ஃபிட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா, நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வெளியூர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா கொரியர் வேணாலும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆல் ஓவர் இண்டியா நம்ம கொரியரும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பியன் லைட்டில் செட்டில் வரக்கூடிய ஆம்பியன் லைட்டில் வந்து மல்டி கலர் ஓடிட்டுருக்கு. உங்களுக்கு கலர் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு பிக்சர் கிளாரிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேர் நினைக்கிறீங்க இந்த வண்டிக்கு வந்து இது மட்டும் தான் ஃபிட் பண்ண முடியுமான்னு. இந்த செட்டை நீங்கள் வேறு கார் எக்ஸ்சேஞ்ச் போட்டு மாட்டினாலும் அந்த காருக்கும் ஃபிட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்பியன் லைட்டு தெரியும் பாருங்கள். இந்த காரில் ஆம்பியன் லைட் வந்து நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். செட்டுக்கு கீழே ஒரு ஆம்பியன் லைட் இருக்குது செட்டு கூடயே. அதுக்கு கீழே எக்ஸ்ட்ரா ஒரு ஆம்பியன் லைட் நம்ம வந்து நம்ம இந்த செட்டு கூடயே வருது. அந்த ஆம்பியன் லைட்டும் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து என்ன பேட்டர்ன் வச்சுருக்கோம்னா மல்டி கலர் பேட்டர்ன். அப்படியே கலர் அப்படியே ரன் ஆகிட்டே இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அந்த ஆம்பியன் லைட்டு போட்டு நம்ம இந்த காரில் ஃபிட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்ட்ராய்டு ஆடியோ ஒன் இயர் வாரண்டியோடு வந்துடும். ஃபுல் ஃப்ரேம் உங்களுக்கு ஃபுல் செட்டப் கொடுத்துடலாம். லெவன் இன்ச்சில் இந்த டிஸ்பிளே ஒர்க் ஆகுது. இந்த செட்டு வேணாலும் நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துடலாம். செட்டு, Panel, H D camera, ambient light, பென்ட்ரைவோட இது வருது. இது ஒரு ஃபுல் காம்போ மாதிரி இந்த பாக்ஸில் வருது. எல்லாமே நம்ம கொடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கங்க. வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த செட்டு மாட்டியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இல்லை இப்போ தான் பார்க்குறீங்கனாலும் கமெண்டில் தாராளமாக சொல்லுங்கள். எல்லா ஆண்ட்ராய்டை விட அவுட்புட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுதான் இந்த செட்டோட ப்ளஸ்ஸு.